Welcome to Winten Class. இன்றைக்கி Phase 1ஓட ஃபோர்த்து கிளாஸ் பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம 3 கிளாஸ் போட்டு முடிச்சிட்டோம். இது வரைக்கும் பார்க்காம இப்போ புதுசாக வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஏற்கனவே ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து வந்து பாருங்கள். 2 மரபு தொடரில் 2 வீடியோவும் கலைச்சொற்கள் ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இது 4வது வீடியோ, சரிங்களா? ஸோ 7ஆம் வகுப்பு கலைச்சொற்களை நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஸோ கலைச்சொற்களை பற்றி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், பாதி விஷயம் நமக்கு தெரியும், சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம், தெரிஞ்ச விஷயங்களையும் ரிவைஸ் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த கலைச்சொற்கள் படிக்கிறோம். 7th standard புக்கில் இருக்க எல்லா கலைச்சொற்களையும் இது எழுதிட்டேன், ஓகேவா? மீடியா அப்படின்றது ஊடகம். லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்றது ஒரு சிலருக்கு தெரியாது. அந்த லிங்குவிஸ்டிக்ஸ்ன்ற வார்த்தைக்கு தமிழில் என்ன கலைச்சொல் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொழியியல் அப்படின்னு கலைச்சொல். ஃபோனாலஜி அப்படின்றது ஒலியியல். ஜேர்னலிசம் அப்படின்றது இதழியல். இந்த மேகசைன் அப்படின்றது பருவ இதழ். இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 4 வார்த்தையுமே எலிஜிபிலிட்டி எக்ஸாம்ஸில் அதிகமாக கேட்ட ஒரு கலைச்சொற்கள் தான். ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். இந்த 2 3 4 5லாம் என்னது ஒரு இம்பார்ட்டண்ட்டானது. இந்த பப்பட்ரி பொம்மலாட்டம்லாம் ஏற்கனவே கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இது வந்து நார்மலான TNPSC எக்ஸாம்ஸ்லேயும் கேட்டிருக்கிறாங்க. எலிஜிபிலிட்டி இல்லாமல் group 2, group 4, group 1, sorry group 1ல் தமிழ் வராது, குரூப் 2 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபி அப்படின்றது எழுத்திலக்கணம். டயலாக் அப்படின்னா உரையாடல். ஐலாண்ட் அப்படின்றது தீவு. நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படின்னா இயற்கை வளம். வைல்டு அனிமல்ஸ் அப்படின்றது வன விலங்குகள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர். பேரபிள் அப்படின்ற வார்த்தைக்கு உவமை அப்படின்னு பொருள். அதே மாதிரி ஜங்கிள் அப்படின்னா காடு. ஃபாரஸ்ட்ரி பார்த்துங்க, ஜங்கிள் அப்படின்னா காடு, ஃபாரஸ்ட்ரி அப்படின்ற வார்த்தைக்கு வனவியல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பயோடைவர்சிட்டி அப்படின்னா பல்லுயிர் மண்டலம். பல்லாட் அப்படின்னா கதைப்பாடல். கரேஜ் அப்படின்றது துணிவு. சாக்ரிஃபைஸ் அப்படின்றது தியாகம். பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அரசியல் மேதை அப்படின்னு. அரசியல் மேதைக்கு என்ன இங்கிலீஷ்னா பொலிட்டிக்கல் ஜீனியஸ். அடுத்து எலக்யூஷன். இந்த 1 மினிட், அந்த எலக்யூஷன், சாரி 1 மினிட், இந்த எலக்யூஷன்ற வார்த்தை வந்து என்ன, பேச்சாற்றல் இதுக்கு அர்த்தம். என்ன சொல்ல வந்தேன்னா, எக்ஸாமில் இங்கிலீஷ் கொடுத்து தமிழ் தான் கேட்பாங்க அப்படின்றது கிடையாது. தமிழ் கொடுத்து இங்கிலீஷும் கேட்கலாம். இது வரைக்கும் கேட்டதில்லை, பட் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கொஷின் பேப்பரை செட் பண்ணுறவங்களோட மைண்டை பொறுத்து தான் கொஷின் பேப்பர் அமையும். ஸோ நீங்கள் எப்படி கேட்டாலுமே ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு படிச்சிடணும். யூனிட்டி அப்படின்றது ஒற்றுமை. ஸ்லோகன் அப்படின்றது முழக்கம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம். ஓசன் பெருங்கடல். மெரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம். மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம். சப்மெரைன் நீர்மூழ்கி கப்பல். ஸோ இதில் பாதி விஷயங்கள் நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் தான் இல்லையா?
அதே பார்த்தீங்கன்னா ஹார்பர் அப்படின்னா துறைமுகம், ஸ்டாம் அப்படின்றது புயல், ஸ்டாம் அப்படின்றது புயல். இந்த ஸ்டாம்ன்ற புயல்ன்ற இந்த ஸ்டாம் புயல் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த கலைச்சொல் 10th standard புக்லையும் இருக்குது. ஸோ ஒரு சில நேரத்தில் 1-2 கலைச்சொற்கள் ரிப்பீட் ஆகலாம், மேக்ஸிமம் ரிப்பீட் ஆகாது. 1-2 கலைச்சொற்கள் வேறு வேறு புக்ஸ்லையும் ரிப்பீட் ஆகலாம். ஸோ அதுக்காக வந்து இந்த ரிப்பீட்டடாக போடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ அந்த புக்கில் இருக்கிறத நான் போடுறேன். ஸோ அந்த புக்கில் ரிப்பீட்டட் இருந்தால் மேக்ஸிமம் கட் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்பீட்டடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அது ரிப்பீட்டடாக இருந்தாலும் என்ன பண்ணுவோம், படிச்சதே திரும்பி படிப்போம். ஸோ மைண்டுக்கு திருப்பி அந்த ஞாபகம் வரும், நம்ம ரிவைஸ் பண்ண மாதிரி ஆகும், அவ்வளோதான். செயிலர் அப்படின்றது மாலுமி, ஆங்கர் அப்படின்றது நங்கூரம், ஷிப்யார்டு கப்பல் தளம், சம்மர் வெக்கேஷன் கோடை விடுமுறை, சைல்ட் லேபர் குழந்தை தொழிலாளி, டிகிரி பட்டம், நம்ம வாங்குகிற பட்டம். இதெல்லாம் நார்மலாக ஜென்ரல் வேர்ட்ஸ் தான். லிட்ரஸி அப்படின்றது கல்வி அறிவு, மாரல் நீதி கதைகள்லாம் சொல்லுவாங்கள்ல, மாரல் ஸ்டோரிஸ், ஸோ அது நீதி. அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் அப்படின்றது சீருடை, கைடன்ஸ் அப்படின்றது வழிகாட்டுதல், டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம், டிசிப்ளின்றது ஒழுக்கம். அடுத்து கிரியேட்டர், கிரியேட்டர்னா படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இல்லைன்னா எப்பிகிராஃப்ஸ். இங்கே என்ன வார்த்தை கொடுத்தாலும் சரி, இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்தாலும் சரி, எப்பிகிராஃப்னு கொடுத்தாலும் சரி, கல்வெட்டு. ஏன்னா ஒரு இந்த 7th standard புக்கில் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. அண்டு ஹையர் கிளாஸஸில் +1 +2 கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்பிகிராஃப்னு போட்டு கல்வெட்டுன்னு இருக்கும். ஸோ ரெண்டு வார்த்தையில் என்ன கேட்டாலும் கல்வெட்டு தான் அதுக்கு ஆன்சர். அடுத்து மேனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா கையெழுத்துப்படி, ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், ப்ரஷ்ஷு, இந்த ப்ரஷ்ன்றது பெயிண்ட் ப்ரஷ்ஷையும் குறிக்கும், நம்ம நார்மலாக காலைல பல்லு விளக்குற ப்ரஷ்ஷையும் குறிக்கும். ப்ரஷ்ன்ற வார்த்தைக்கு தமிழில் தூரிகை அப்படின்னு சொல்லி பேர். கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ் அப்படின்னா குகை ஓவியங்கள், கேவ் பெயிண்டிங்ஸ் அப்படின்னா குகை ஓவியங்கள். அடுத்து மாடர்ன் ஆர்ட் அப்படின்றது நவீன ஓவியம், சிவிலைசேஷன் அப்படின்றது நாகரிகம், ஃபோக்லோர் நாட்டுப்புறவியல். ஃபோக்லோர்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அப்படின்றது அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம், ஃபாரினர் அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் அப்படின்னா வேளாண்மை, போயட் அப்படின்றது கவிஞர், பேடி அப்படின்னா நெற்பயிர். அதே மாதிரி கல்டிவேஷன்னா பயிரிடுதல், அக்ரானமி அப்படின்னா உளவியல், அப்ஜெக்டிவ் குறிக்கோள், வெல்த் அப்படின்னா செல்வம், ஆம்பிஷன் அப்படின்னா லட்சியம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த அக்ரானமி உளவியல் அப்படின்றத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு எது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அந்த மாதிரி திங்ஸ் தான் அதிகமாக கேட்பாங்க. ஸோ ஈஸியாக இருக்கிறதும் கேட்பாங்க, அதுக்காக ஹார்ட் மட்டும் கேட்பாங்கன்னு கிடையாது. ஈஸியாக இருக்கிறதும் நல்லா படித்து வச்சுக்கணும். நிறையா நேரத்தில் ஈஸியான விஷயங்கள் தான் மறந்து எக்ஸாமில் போய் மறந்ததுக்கப்புறம் கோட்டை விட்டு வந்துடுவோம். ஸோ அந்த ஈஸியான விஷயங்கள் நினச்சிட்டு போயிடக்கூடாது, அதையும் நம்ம நல்லா படிச்சுட்டு போயிடணும். கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அப்படின்னா அயலவர். சரி, அயலர்னாலும் ஓகே தான், அயலவர், அயலவர்ன்றது கரெக்டு, அயலவர்னு எழுதிக்கோங்க.
ஸோ அயலர்னாலுமே வெளிநாட்டவர் தான். பாவர்ட்டி அப்படின்றது வறுமை, ரெசிப்ராசிட்டி அப்படின்றது ஒப்புரவு நெறி, கோட்டசி அப்படின்றது நற்பண்பு, ரிலீஜியன் அப்படின்னா சமயம், சிம்பிளிசிட்டி அப்படின்னா எளிமை, கேரிட்டி அப்படின்றது ஈகை அல்லது துண்டு, டிக்னிட்டி அப்படின்றது கண்ணியம், டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, ஃபிலாசபி அப்படின்ற வார்த்தைக்கு தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை, சின்சியாரிட்டி வாய்மை, ப்ரீச்சிங் அப்படின்னா உபதேசம், ப்ரீச்சிங் சொல்லுவாங்களே உபதேசம் பண்ணுறது, ஸோ அதுக்கு இங்கிலீஷில் ப்ரீச்சிங். ஆஸ்ட்ரானமி அப்படின்னா வானியல், ஆஸ்ட்ரானமி அப்படின்றது வானியல். ஓகே, ஸோ 7th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் 80 கலைச்சொற்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி 6th ஸ்டாண்டர்டில் ஒரு 75 பார்த்தோம் இல்லையா? ஸோ இதோட நமக்கு எவ்வளோ ஆச்சு? 155 ஆச்சு. ஸோ நம்ம 2 நாளில் 155 கலை சொற்கள் பார்த்துருக்கோம். ஸோ இது போக ஒரு 2 மரபு தொடர், அதாவது ஆவரிசை ஆவண வரிசைன்னு சொல்லிட்டு 2 வரிசையில் நம்ம என்ன பண்ணோம், மரபு தொடர் 2 நாள் வீடியோ பார்த்தோம். ஸோ அது ஒரு 70+ இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்டாக தெரியல, அது ஒரு 70+ இருந்தது. ஸோ நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு ஸ்டாட்டிக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். நான் ஒரு நாள் நடத்துகிறேன் அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் பார்க்காம ரெண்டாவது நாள் நம்ம மொதல் நாள் பார்த்ததையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. மூணாவது நாள் முதல் 2 நாள் பார்த்ததையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்து, அல்லது உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அந்த வீக் ஃபுல்லாக என்ன படிச்சோம் அப்படின்றத திருப்பி திருப்பி எடுத்து ரிவைஸ் பண்ணிடுங்க. அண்டு 10 நாள் கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் நான் டெஸ்ட்டு சொல்லியிருக்கேன். டெஸ்ட்டு எப்படி வைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஐடியா என்னென்னா, டெலகிராமில் நான் உங்களுக்கு கொஷின் பேப்பர் ஷேர் பண்ணிடுவேன். அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நான் உங்களுக்கு யூடியூப்பில் ஷேர் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து டெலகிராமில் கொஷின்ஸை நீங்கள் பார்த்து ஓனாக நீங்களே உங்கள் இன்ட்ரெஸ்ட்டில் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்சர்ஸை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கே வரணும் அப்படின்னா யூடியூப் வந்து நான் ஆன்சர்ஸ் போட்டிருப்பேன். ஆன்சர்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் என்னோடய பிளான். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் இந்த மாதிரி டெஸ்ட் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, நம்ம நாளைக்கு 8th ஸ்டாண்டர்டோட கலைச்சொற்களை பார்க்க போகிறோம். அது 5வது கிளாஸ். ஸோ நாளையோட Phase 1ல் பாதி கிளாஸ் முடியுது. So all the best for your preparations. Bye.